ஏன்னா நான் அவர் ரெண்டு பேருமே Believe பண்றது என்னன்னா, இந்த உறவு இப்படிதான் இருக்கணும், அப்படி எல்லாமே மனிதன் உருவாக்கியது தான். இயற்கையா ஒரு உறவு அமையுது. நான் இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகணும்னாலோ ஒரு ஒரு மனிதரையோ ஒரு பர்சனையோ நான் முழுசா தெரிஞ்சுக்கணும், அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும். என் வாழ்க்கையில நீயும் நானும் இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கலாம்னு ஒன்னா நடக்கிறது தான் நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பா பாக்குறேன். அண்ட் இன் my case என்னுடைய திருமணம் என்னுடைய இருபத்தி ஓராம் வயதுலயே நடந்துடுச்சு. அண்ட் நாங்க எங்களோட கிட்டத்தட்ட அந்த அடல்ட்ஹுட் மொத்தமாவே நாங்க ஒன்னா பண்ணியிருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், கூடவே சேர்ந்து வளர்ந்துருக்கோம். அதுதான் வந்து பீக் ஆஃப் அடல்ட்ஹுட். நாங்க வந்து இந்த இருபது வயசுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஒன்னாவே டிராவல் பண்ணி from nothing we build so much together.
ஓகே.
So and எங்களுக்குள்ள முழுக்க முழுக்க ஒரு அறுபது வயசு கப்பலுக்குள்ள என்ன ஒரு உறவு இருக்கும், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு எவ்வளோ மெச்சூரிட்டி, அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அன்பு இருக்கும். அது வந்து ஆஹ் தாம்பத்தியம் இல்லாமலும் அது எங்களுக்குள்ள அந்த அன்பு வந்து மாறவே மாறாதுன்னு எங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுது. அது எங்களுக்குள்ள அவ்வளோ நம்பிக்கை இருந்தது. இப்ப நம்ம அம்மா அப்பா தம்பி ஃப்ரெண்ட் எல்லாம் எவ்வளோ கண்மூடித்தனமா நம்புறோம். ஒருவரோட நம்ம சேர்ந்து தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட வேண்டான்ற முடிவு எடுக்கிறதுனால அவங்கள வெறுக்கணும்னு என்ன காரணம், என்ன இருக்கு?